திருவனந்தபுரம் பள்ளிக்கொண்ட பெருமாள், எங்கெல்லாம் பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்காரோ அவரெல்லாம் தரிசனம் செய்வதும், திருநள்ளாறு போன்ற சனி கோயில்களுக்கு செல்வதும் விசேஷமான பலனை தரும். வயிறு மன அழுத்தம், வயிறு கெட்டாதான் மன அழுத்தம் ஏற்படும். எனவே பல வகைகள் கொய்யா பழத்தை தினமும் எடுத்துக்கொள்வதும் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக கோளர் பதிகத்தை தினமும் கேட்பதும், அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சி பாடலை கேட்பதும் முக்கியம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய தேகாரோக்கியத்தில் அதிக கவனத்துடன் இருந்தால் போதும். வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதனால், ஏழரை சனியின் கடைசி பகுதியில் இருப்பதனால் ஒரு உடற்பயிற்சியை மறந்து விடாதீர்கள். அதே சமயம் லாபம் காணப்படுவதனால் பணவரவு தாறுமாறாக வரும். இந்த பணவரவு வருவதற்கு தொழில் இருக்கும், உத்தியோகம் இருக்கும், வியாபாரம் இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய பொசிஷனுக்கு போகக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும், ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுவதும், முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு கடன் இல்லாமல் பண வரவு உண்டான அனுகூலமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. தங்கத்தில் முதலீடு செய்வது, நிலத்தில் முதலீடு செய்வது என்று லாங் டேர்ம் ஷேரிலெல்லாம் முதலீடு செய்வதெல்லாம் ஏற்படும். கண்டிப்பாக பாஸ்போர்ட்டை ரெடி செய்து வைத்துக் கொள்வது ம கும்பராசிக்காரர்களுக்கு அதிக முக்கியம். ராகு ஜென்மத்தில் வருவதனால் மெடிடேஷன் கற்றுக்கொள்வதும், பிராணாயத்தை அதிகமாக கபாலபாதியை கற்றுக்கொள்வதும் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.